தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மித்ராஸ் தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பற்றினா ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான். தமிழ்நாடு அரசோட இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி இயக்குநரகம் இதில் பார்த்தீங்கன்னா மருந்து வழங்குபவர், அதாவது டிஸ்பென்சர், இந்த வேலைக்கான ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நானூற்றஞ்சு வேக்கன்ஸுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். T N health dot O R G இந்த வெப்சைட் வந்து நீங்கள் கூகுளில் என்டர் பண்ணாதான் இந்த வெப்சைட் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து டிஸ்பிளே ஆகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாறு பேஜஸ் இருக்குது. இதில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கூடுதல் தகவல்களுக்கு இதனோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். Total Vacancies பார்த்தீங்கன்னா நானூற்றஞ்சு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து சம்பளமாக சொல்லியிருக்காங்க. ஆறு மணி நேரம் தான் இதுக்கான வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் தான் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் வந்து லீவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தற்காலிகமான வேலை, அதாவது டெம்பரரி போஸ்ட்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் மேனுவல் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் அப்ளை பண்ண முடியும். அந்த அப்ளிகேஷனோட ஃபார்மேட், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழில் காத்துட்டு இருக்கு. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான மினிமம் வயசு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசும், மேக்சிமம் வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் கோர்ஸ், அதாவது டிப்ளமோ இன் ஃபார்மசி கோர்ஸை வந்து சித்தா அல்லது யுனானி அல்லது ஆயுர்வேதா அல்லது ஹோமியோபதி இந்த பிரிவுல வந்து நீங்க வந்து டிஃபார்ம் கோர்ஸை வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி இந்த கோர்ஸை வந்து முடிச்சவங்களை வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா உங்க மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்க டென்த், அதுக்கப்புறம் பிளஸ் டூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க டிஃபார்ம்ல நீங்க எடுத்த மார்க்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெயிட்டேஜ் மார்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. உங்க அப்ளிகேஷனை வந்து நீங்க ரெடி பண்ணிட்டு எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா Director of Indian Medicine and Homoeopathy, Arumbakkam, Chennai நூத்தி ஆறு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்க இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஐந்து மணிக்குள்ள வந்து நீங்க சென்றடைகிற மாதிரி உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்போது அதில் வந்து உங்க மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி ரெண்டுமே வந்து ஆக்டிவ்ல இருக்க வேலிடா இருக்க இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா வித கம்யூனிகேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கும் இமெயிலுக்கு மட்டுமே தான் அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க.
திரும்பவும் சொல்கிறேன், நான் இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணுங்கள். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அந்த தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனோட ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் டேட்டாஸ் என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸை இணைத்து அனுப்புகிறோமோ எல்லாத்தையுமே வந்து இணைத்து இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஐந்து மணிக்குள்ளே ஆல்ரெடி சொன்ன அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த கோர்ஸ் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.